அங்கே உயிர் தியாகம் பண்ணின அந்த 16 குடும்பங்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வெவ்வேறு காயங்களில் காயப்பட்டவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா அவருடைய தியாகத்தின் காரணமாக தான் தூத்துக்குடி நகரம் மட்டுமல்ல, தமிழகத்துடைய மாண்பை அவர்கள் காப்பாற்றியிருக்கிறார்கள். மாணவனாக இருந்த முத்துகிருஷ்ணன் ஒரு போராட்டத்தை தன்னுடைய கல்லூரியிலே கொண்டு சென்று கல்லூரியில் இருக்கக்கூடிய தன்னுடைய மாணவ செல்வங்களுக்கு சார்பாக அதை முன்னின்று கொண்டு சென்று வெற்றிகரமாக முடித்த ஒரு முத்துகிருஷ்ணன் தான் இன்று இந்த போராட்ட கதைகளை எழுதுகிறார் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நடராஜ் தியேட்டர் பக்கத்தில் ஒரு போராட்டத்தை நடத்திங்கன்னா நம்மளை சுற்றி ஒரு 10 போலீஸ் கேமராவை வெவ்வேறு ஆங்கிள் வந்து, இதெல்லாம் மொபைல் ஃபோன் வேறு, அதெல்லாம் வச்சுக்கிட்டு வெவ்வேறு ஆங்கிள் எடுப்பாங்க. போராட்டத்துக்கு முதல் முறையாக வர்றவன் ஓடி போயிடுவான். என்னடா இது, இன்னும் எங்கேயோ ஹென்ரியை நம்பி நம்ம ஒரு இடத்துக்கு வந்தவங்க இத்தனை பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்களே, இத்தனை பேர் குறிச்சிட்டு போறானே, இவெல்லாம் போலீஸாக இருக்கிறானே, இதில் வேற யூனிஃபார்மோட வேற செய்வான். ஆசிரியர்களுக்கு போராட்டத்தில் பல பேருக்கு நம்பிக்கை கிடையாது என்று அவர்கள் வாங்குகின்ற சம்பளத்திற்கு பல போராட்டங்கள் காரணமாக இருந்தது. ஆனால் அவர்கள் இன்று சம்பளம் வாங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் போராட்டங்களில் நம்பிக்கையற்றவர்களாக தான் இன்று அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
முதல் விருந்தினராக மதிப்பிற்குரிய திரு ஹென்றி திபேன் அவர்களை அழைக்கிறேன். அவரை பற்றி அறிமுகம் உங்களுக்கு தேவையில்லை. அவர் மதுரையிலே இந்த நூலை பற்றி பேசுவதற்கு மிக மிக பொருத்தமான ஒரு நபர். நாங்களெல்லாம் அவரை பார்த்து வியந்திருக்கிறோம். போராட்டமாகவே தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவர். மக்கள் கண்காணிப்பகம் பீப்புள்ஸ் வாட்ச் என்ற நிறுவனத்தை உருவாக்கி இந்தியாவில் மிக முக்கியமான மனித உரிமை போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பவர். குறிப்பாக சில பல ஆண்டுகளுக்கு முன்னால் casteism is equal to racism, சாதிய அடக்குமுறை என்பது இன அடக்குமுறைக்கு எதிரானது என்ற ஒரு முன்மொழிவை ஜெனீவா மாநாட்டுக்கு கொண்டு சென்று இந்திய அரசை, அப்போது இருந்த மத்திய அரசை மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்குள்ளாக்கி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தவர். அதற்காக அவர் மிகப்பெரிய பழிவாங்கல் நடவடிக்கைகளுக்கு உள்ளானவர். எனினும் தொடர்ந்து மனித உரிமை செயல்பாட்டாளராக செயல்பட்டு வரும் திரு ஹென்றி திபேன் அவர்களை உங்கள் சார்பாக அழைக்கிறேன்.
மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய விருந்தினர்களே, அவையோரே, ஒரு நீண்ட மிக அருமையான ஒரு அறிமுக உரைக்கு பிறகு இரண்டு சிறப்பு பேச்சாளர்கள் பேசுவதற்காக பலர் இங்கே காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் மத்தியில் ஒரு போராளியை உள்ளே அனுப்பியிருக்கிறார்கள்.
நான் 2-3 விஷயங்களை மட்டும் மையப்படுத்தி இந்த பகிர்வை கொண்டு செல்ல விரும்புகிறேன். முதலில் முத்துகிருஷ்ணனை பாராட்ட விரும்புகிறேன், மனசார பாராட்ட விரும்புகிறேன். வெவ்வேறு போராட்டங்களில் ஐக்கியப்பட்டவன் என்ற முறையில், வெவ்வேறு போராட்டங்களில் பங்கெடுத்தவன் என்ற முறையில், வெவ்வேறு போராட்டங்களுடைய வழக்குகளை இப்பொழுது நடத்தி கொண்டிருப்பவன் என்ற முறையில், போராட்டங்கள் பற்றி ஒரு கதையை எழுதுகின்ற ஒரு முயற்சியில் ஒரு எழுத்தாளர் இறங்கியிருக்கிறார் என்றால் அதை முதலில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். போராட்டங்கள் இல்லாமல் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய உரிமைகள் நமக்கு கிடைத்திருக்காது என்பது அவரே அவருடைய முன்னுரையில் மிக சிறப்பாக கூறியிருக்கிறார். இன்று இது போன்ற ஒரு அரங்கில் நாம் உட்கார்ந்து இது போன்ற விஷயங்களை பேசுகின்ற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது என்றால் அதற்கு பின்னே பல ஆயிரக்கணக்கானோர் தொடர்ந்து போராடியதின் காரணமாக தான் இந்த உரிமைகள்லாம் நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே போராட்டங்களின் கதையை எழுதுவது என்று உறுதியாக எடுத்து அதற்காக திரு பிரபாகர் கூறியது போல் பல இடங்களுக்கு பயணம் செய்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அமைதியை கண்டிப்பாக போராட்டங்களின் மூலமாக நாம் விடிக்க வேண்டும் என்ற அந்த உன்னத நோக்கத்துடன் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய வெவ்வேறு போராட்டங்களுடைய கதைகளை எடுத்து கூறியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய முதற்கண் பாராட்டுகளை தெரிவிக்க விரும்புகிறேன். நான் இப்பொழுது ஒரு முழு நேர வழக்கறிஞர். ரொம்ப சிக்கலான ஒரு சமாச்சாரம். இந்த அரங்கத்தில் பல வழக்கறிஞர்கள் இருக்காங்க. நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் நாங்கள் எல்லாம் சிஎஸ்எஃப் தாண்டி தான் நீதிமன்றத்துக்கே செல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. இப்போ இன்னைக்கு மாலை இப்போ அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் கோவாலிருந்து ஒரு வழக்கறிஞர் நாளைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு வழக்குக்கு நான் வருகிறேன் என்று கூறிய போது நான் சொன்ன, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கீங்க, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்கீங்க, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு ஏதோ கோவா உயர்நீதிமன்றம் நினைக்காதீங்க, மும்பை உயர்நீதிமன்றம் நினைக்காதீங்க, டெல்லி உயர்நீதிமன்றம் நினைக்காதீங்க. எங்களுக்கு முதல் கட்டம் ஒரு சிஎஸ்எஃப் தாண்டிட்டு தான் நீ உள்ளார போக முடியும், அதுக்குரிய கார்டோட வாங்க, இல்லைன்னா உள்ள விடமாட்டாங்க அப்படின்னா. என்ன சொல்றீங்க? நாங்க அதுதாங்க நிலைமை. காரணம், வழக்கறிஞர்கள் போராடியதன் காரணமாக அந்த போராட்டங்களின் நியாயங்கள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். கட்டுப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக என்டையர் லீகல் டெலிவரி சிஸ்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் இன்று சிஎஸ்எஃப் இல்லாம உள்ளே நீதிமன்றத்துக்குள் யாரும் செல்ல முடியாத நிலை மதுரையில் இருக்கு, சென்னையில் இருக்கு. அதே நீதிமன்றத்தில் நாங்கள் போராட வேண்டும் என்றால் அந்த போராட்டத்தை நடத்துவதற்கு நீதிமன்றத்துடைய மெயின் கேட்டுக்கு வெளியே வந்து போராட வேண்டிய ஒரு அவல நிலை இருக்கு. ஒரு வழக்கறிஞர் என்ற முடன், ஒரு போராளி என்ற முடன் தலை குனிந்து இந்த விஷயத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு கலெக்டரேட்ல கூட போய் போராடிடலாம், ஒரு உயர் நீதிமன்றத்தில் நாம் போராட முடியாது.
போராடுவது என்பது ஒரு ஜனநாயக உரிமை. போராட்டங்கள் இல்லாமல் ஜனநாயகம் மலராது என்ற உண்மை இன்று வெவ்வேறு பொறுப்புகளில் இருப்பவர்களுக்கு இன்னும் புரியாத ஒரு புதிராக இருக்கு என்றுதான் இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். அதைதான் மிக சிறப்பாக இந்த கதைகள் கூறுகின்றன. அதை கதைகள் என்று நான் கூற விரும்புகிறேன். காரணம், புத்தகத்துடைய தலைப்பை கதை என்று கூறியிருக்கிறார். ஒரு போராட்டத்தை வளர்க்க வேண்டும் என்றால் ஜனநாயகத்தை, பண்புள்ள ஒரு ஜனநாயகத்தை வளர்ப்பதற்கு கண்டிப்பாக போராட்டங்கள் தேவை. சில ஆண்டுகளுக்கு முன்பு பிலிப்பீன்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடைய அலுவலகத்திற்கு சென்றேன். இது வித்தியாசமான ஆணையம், நம்ம ஆணையங்கள் மாதிரி அந்த ஆணையம் கிடையாது. அந்த ஆணையத்தில் இருக்கக்கூடிய தலைவியுடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என்னை சுட்டி காட்டினார்கள் அவருடைய வளாகத்தை. இந்த வளாகத்தை சுற்றி பார்க்கும் பொழுது அந்த போராட்டங்கள் நடப்பதற்கென்று ஒரு பகுதியை ஒதுக்கி இருக்கிறார்கள். நான் வியப்புடன் பார்த்தேன். அவரிடம் கேட்டேன், இங்க வந்து யார் போராடுவார்கள் என்று. யார் வேணுமானும் வந்து இங்க போராடலாம். யாரெல்லாம் பிலிப்பீன்ஸ் மணிலா நகரத்தில் இருக்கு, மணிலால வந்து போராடுவதற்கு இடமில்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு போராடுவதற்கென்று ஒரு இடத்தை தேசிய மனித உரிமை ஆணையம் ஒதுக்கி இருக்கிறது. அவர்கள் இங்கே வரலாம், அவர்கள் போராட்டத்தை பார்ப்பதற்கு பத்திரிகையாளர் வரலாம், அவர்கள் போராட்ட கோரிக்கைகள் என்ன என்பதை தொகுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு என்று கூறினார்கள். இதுதான் ஒரு ஜனநாயகத்தினுடைய தன்மை என்று அந்த நாட்டினுடைய தேசிய மனித உரிமை ஆணையம் பதிவு செய்கிறது செயல்முறையின் மூலமாக. நம்முடைய நாட்டில், நம்முடைய மாநிலத்தில் போராட வேண்டும் என்றால் காவல்துறையிடம் எப்படி அனுமதி பெற வேண்டும், அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள்லாம் என்றால் எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்றால் அந்த ஜனநாயகத்தில் கண்டிப்பாக போராடுகின்றதற்கென்ற நேரம் ஒரு கலெக்டரேட்ல திங்கக்கிழமை திங்கக்கிழமை கிரீவன்ஸ் ரிட்ரஸல் நடக்குது. இந்த கிரீவன்ஸ் ரிட்ரஸல் நடக்கக்கூடிய நேரத்தில் வெவ்வேறு போராட்டங்கள் நடக்கலாமே. அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடத்தை நாம் ஒதுக்கி வைத்து விட்டோம்னா எல்லா கலெக்டரேட்லையும் அங்கீகரிக்கப்பட்ட வெறும் 25 பேர் அல்லது 50 பேர் அமைதியாக மைக்கெல்லாம் இல்லாம போராடுகின்ற நேரம் ஸ்லாட் கொடுத்து ஒதுக்கினீர்கள் என்றால் பல போராட்டங்களில் இருக்கக்கூடிய கோஷங்கள், மக்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பது வெளிப்படையாக அரசுக்கு தெரிவதற்கு ஒரு வாய்ப்பு இந்த போராட்டங்கள் மூலமாக என்று மறந்துவிட வேண்டாம். தமிழகத்தை சார்ந்த நமக்கு கடந்த சுமார் 30 ஆண்டுகளாக தொடர் போராட்டத்தின் காரணமாக வெற்றி அடைந்த தூத்துக்குடியை மறந்துவிட வேண்டாம். வெவ்வேறு போராட்டங்களின் காரணமாக, அந்த போராட்டங்களில் நடந்த வெவ்வேறு தியாகங்களின் காரணமாக இன்று எந்த கம்பெனியை அங்கே மூடி தூக்கி க்ளோஸ் பண்ணி அனுப்ப வேண்டும் என்று தீர்மானம் செய்தார்களே, அது மக்களுடைய போராட்டத்தின் விளைவாக உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தொடர்ந்து கொண்டு சென்ற தீர்ப்புகளின் காரணமாக வெற்றியாக வேதாந்தா திருப்பி அனுப்பப்பட்டது என்பது போராட்டத்தின் வெற்றி. பல போராட்டங்களை நாம் வெற்றிகளை பார்க்க முடியாது. இங்கே போராட்டத்தினுடைய ஒரு கட்டத்தில் வெற்றி பார்த்திருக்கிறோம்.
அங்கே உயிர் தியாகம் பண்ணின அந்த 16 குடும்பங்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வெவ்வேறு காயங்களில் காயப்பட்டவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா அவருடைய தியாகத்தின் காரணமாக தான் தூத்துக்குடி நகரம் மட்டுமல்ல, தமிழகத்துடைய மாண்பை அவர்கள் காப்பாற்றி இருக்கிறார்கள். ஆனால் அந்த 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 போராட்டத்தில் இன்னொரு பாகம் இருக்கு. இது போராட்டத்தின் கதை, போராட்டத்தினுடைய நீதியின் கதை என்று கிடையாது. அதனால் அந்த நீதி சார்ந்து இருக்கக்கூடிய விஷயத்திற்கு நான் செல்லவில்லை. அது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கு. அந்த 16 குடும்பங்களுக்கும் நீதி பெற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இன்னும் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய காரணத்தால் அதை ஒதுக்கி வைத்து விடுவோம். ஆகவே எல்லா போராட்டங்களும் வெற்றியில் முடியும் முடியாது என்ற விஷயம் கிடையாது. கண்டிப்பாக இறுதியாக ஏதோ விதமான வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கும். நான் முத்துகிருஷ்ணனை பற்றி ஓரிரு விஷயங்களை கூற விரும்புகிறேன். காரணம், அது என்னை சார்ந்த விஷயங்கள், எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய உறவு சார்ந்த விஷயங்கள். அவர் கல்லூரியில் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் இன்னைக்கு காலையில தான் அவருடைய இன்னொரு கதை சொன்னார். அவருடைய பார்வையிலிருந்து அது கதை சொன்னார். நான் இளம் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்கன் கல்லூரியுடைய வளாகத்தில் என்னுடைய அலுவலகம் இருக்கக்கூடிய நேரத்தில் muthukrishnan வருகிறார். அவருடைய படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாலிடெக்னிக் சம்பந்தமான ஒரு வழக்கு. அப்போ அவர்கிட்ட பேசிட்டு அந்த பாலிடெக்னிக்ல ரெக்கக்னிஷன் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு வழக்கு. ஆகவே திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த பாலிடெக்னிக், ஆகவே அந்த இடத்திற்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும், எல்லா பெற்றோர்களையும் அழையுங்கள் என்று கேட்டேன். உடனடியாக எல்லோரையும் அழைத்தார். அதற்கு முன்பு அவர் அன்று ஒரு மாணவனாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த வழக்கு சார்ந்த அனைத்து விவரங்களையும் தொகுத்து வைத்திருந்தார். ஒரு வழக்கு நல்ல வழக்காக, அந்த வழக்கினுடைய தீர்வு நமக்கு சாதகமாக வர வேண்டும் என்றால் இது போன்ற டாக்குமெண்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை ஒரு முறையாக செய்து அதற்கு பின்பு அந்த பெற்றோர்களிடம் பேசி அவருடைய ஒப்புதலை பெற்று சென்னையில் இருக்கக்கூடிய அப்பொழுது ஒரு மூத்த வழக்கறிஞர் என்ன சிவம் அவரிடம் கொண்டு சென்று வழக்கை ஒப்படைத்து அந்த பாலிடெக்னிக் சார்ந்து நாம் தொடர்ந்த வழக்கின் காரணமாக அந்த மாணவர் போராட்டத்தின் விளைவாக வெவ்வேறு பாலிடெக்னிக்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய சுமார் 72 பாலிடெக்னிக்கில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. எங்க ஆரம்பிச்சது? அவருடைய porattam ஒரு மாணவனாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆரம்பித்த porattam. நீதிமன்ற தலையீடு ஒரு பக்கம் இருந்திருக்கலாம், ஆனால் மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய, பெற்றோர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய, தகவலை திரட்டக்கூடிய அனைத்து பணிகளும் சென்று மாணவனாக இருந்த muthukrishnan ஒரு போராட்டத்தை தன்னுடைய கல்லூரியிலே கொண்டு சென்று கல்லூரியில் இருக்கக்கூடிய தன்னுடைய மாணவ செல்வங்களுக்கு சார்பாக அதை முன்னின்று கொண்டு சென்று வெற்றிகரமாக முடித்த ஒரு muthukrishnan தான் இன்று இந்த போராட்ட கதைகளை எழுதுகிறார் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
அப்போவே எனக்கு ஞாபகம் இருக்கு, அவரும் ஞாபகப்படுத்தினார். அவருடைய வீட்டுக்கு செல்கிறோம், அவருடைய தந்தையை சந்திக்கிறோம், பெற்றோர்களை சந்திக்கிறோம். அப்ப நான் கூறியது இன்னைக்கு பலர் எங்களுக்கு கூறுகிறார்கள், பா தயவுசெய்து இந்த தம்பியை பத்திரமா வளர்த்துருங்க, எதிர்காலத்துல பல தாக்குதலுக்கு ஆளாகக்கூடிய நபராக அவர் இருப்பார். காரணம் அவருடைய போக்கு அப்படி இருக்கு. இந்த சமுதாயம் இது போன்ற நபர்கள் மேல் குறிவைத்து தாக்குதல் நடத்துவார்கள் என்று அன்று கூறினேன். இன்று அது போன்ற தாக்குதலுக்கு கண்டிப்பாக வெவ்வேறு விதங்களில் அவர் பலியாகி இருக்கிறார் என்று எனக்கு தெரியும். இன்னொரு விஷயத்தை நான் கூற விரும்புகிறேன். இந்த அரங்கத்தில் அவர் மட்டுமல்ல, இங்கே சண்முகவேல் அரங்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்தில் இருக்கிறார். நான் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் கண்காணிப்பத்தின் சார்பாக அவர்கள் ஒரிசா மாநிலத்திற்கும் ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கும் சென்றார்கள். அவருடன் வெவ்வேறு இயக்கங்களை சார்ந்த மற்றவர்களும் இணைந்து சென்றார்கள். சென்று போராட்ட களங்களுக்கு சென்றார்கள். ஒரிசால போஸ்கோ சைட்ல நடந்த போராட்ட களத்தை பார்த்தார்கள். அதற்கு பின்பு ராஞ்சிக்கு சென்றார்கள். ராஞ்சியில் அருந்ததி ராய் ஒரு பப்ளிக் ஹியரிங் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு முத்துகிருஷ்ணனுக்கு ஞாபகம் வரும். அந்த பொது விசாரணையில் வந்து சிறையில் இருக்கக்கூடிய பல அண்டர் ட்ரையல் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பொது விசாரணை. அந்த பொது விசாரணையின் நேரத்தில் அருந்ததி ராயுடைய புத்தகத்தை இவர் டிரான்ஸ்லேட் பண்ண வெர்ஷன்ஸ் அவர்கிட்ட கொடுத்து புகைப்படம் எடுத்த ஞாபக சம்பவங்கள்லாம் இன்னைக்கு எனக்கு சண்முகவேல் காலையில் ஞாபகப்படுத்தி கூறினார். அதை ஏற்பாடு செய்து ராஞ்சியில் அதை முழுமையாக ஏற்பாடு செய்தது மறைந்த சிறையில் வைத்து கொலை செய்யப்பட்ட ஃபாதர் ஸ்டான் சுவாமி தான் அவர்களை அந்த நிகழ்ச்சிக்கு கொண்டு சென்றார் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகிறேன். பல போராட்டங்களை அமைதியான முறையில் பீஸ்ஃபுல் ப்ரொடெஸ்ட், பல போராட்டங்களை ஆதிவாசி மக்கள் உரிமைகளுக்காக, அவருடைய நில உரிமைகளுக்காக, வன உரிமைகளுக்காக தொடர்ந்து பல ஆண்டுகள் நடத்தி இணைந்திருந்த பீகார் ஜார்க்கண்ட் மாநிலத்தை ஆதிவாசிகளுக்கென்று ஒரு தனி மாநிலம் தேவை என்ற அந்த போராட்டத்தை தமிழகத்தை சார்ந்த ஃபாதர் ஸ்டான் சுவாமி கொண்டு அங்கு நடத்தி இறுதியாக போராட்டங்களை நடத்துகிறாயா உங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் என்று UAPA சட்டத்தின் கீழ் அவரை மும்பை தலோகா சிறையில் அடைத்து அவர் அங்கே கவனக்குறைவின் காரணமாக கொலை செய்யப்பட்டார் என்ற வழக்கை மும்பை உயர்நீதிமன்றத்தின் நிலுவையில் இருக்கு. அந்த ஸ்டான் சுவாமியுடைய தங்கியிருந்த வகேச்சா இல்லத்திற்கு சென்று அவர் வழியில் வெவ்வேறு ஆதிவாசி மக்கள் மத்தியில் நடந்த போராட்டங்களை ஆய்வு செய்து கட்டுரைகள் எழுதி அதன் பின்பு அதிலிருந்து புத்துயிர் பெற்று ஆதிவாசி மக்கள், தலித் மக்களுடைய வெவ்வேறு கதைகளை எழுதுவதற்கு முத்துகிருஷ்ணனுக்கு இது ஒரு காரணமாக இருந்தது என்பதை கூற விரும்புகிறேன். நண்பர்களே, இது போன்ற போராட்டங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு ஐநா சபையினுடைய ஸ்பெஷல் ராப்போர்ட்டியர் ஃப்ரீடம் ஆஃப் பீஸ்ஃபுல் அசம்பிளி என்பதற்கு ஒரு ஸ்பெஷல் ராப்போர்ட்டியர் இருக்காங்க. அந்த ஸ்பெஷல் ராப்போர்ட்டியர் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி ஒரு புரோட்டோகால் உருவாக்கி இருக்கிறார்கள். இதெல்லாம் பிளானிங் கமிஷனுடைய வைஸ் பிரசிடென்ட் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில், நான் வைஸ் சேர்மன் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் கூறுவதற்கு காரணம், நம்முடைய அரசு இது போன்ற போக்குகளை வெளியே இருக்கக்கூடிய ஐநா சபையில் உருவாக்கி இருக்கக்கூடிய கோட்பாடுகளை தமிழகத்துக்கு கொண்டு வருவது அவசியம் என்ற காரணத்தினால் வலியுறுத்தி கூறுகிறேன். எல்லா போராட்டங்களையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடாது. போராட்டங்கள் மூலமாக கண்டிப்பாக ஜனநாயகம் மலரும், சமூக நீதி மலரும் என்றால் கண்டிப்பாக ஐநா சபையில் உருவாக்கிக்கூடிய லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஒஃபிஷியல்ஸ், காவல்துறைகளுக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த புரோட்டோகால் தமிழகத்தில் அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு தமிழகமாக இந்த தமிழகம் மாற வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்க விரும்புகிறேன். ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த புரோட்டோகாலில் மிக முக்கியமான 2-3 விஷயங்களை கூறியிருக்கிறார்கள். அதில் 1-2 மட்டும் நான் கூற விரும்புகிறேன். ஒன்று, ஒரு செக்லிஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த செக்லிஸ்ட் வந்து இந்த டிஐஜி இன்ஸ்பெக்ஷன்னா ஐஜி இன்ஸ்பெக்ஷன் நேரத்தில் இருக்கக்கூடிய செக்லிஸ்ட் மாதிரி இருக்கக்கூடாது. உண்மையாக நடக்கக்கூடிய ஒரு செக்லிஸ்டாக இருக்கணும். இந்த போராட்டங்கள் நடக்கக்கூடிய நேரத்தில் என்னெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்ற ஒரு செக்லிஸ்ட் இருக்குது. அந்த செக்லிஸ்ட்டை உருவாக்கி கொடுத்துருக்காங்க ஐநா சபையினுடைய ஸ்பெஷல் ராப்போர்ட்டியர். இரண்டாவதாக அந்த புரோட்டோகாலில் டிஜிட்டல் டெக்னாலஜியை நீங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும். இன்னைக்கு நீங்கள் தெரியாமல் கொள்ளாமல் போய் நடராஜ் தியேட்டர் பக்கத்தில் ஒரு போராட்டத்தை நடத்தீங்கன்னா நம்மளை சுற்றி ஒரு 10 போலீஸ் கேமராவை வெவ்வேறு ஆங்கிள் வந்து, இதெல்லாம் மொபைல் ஃபோன் வேறு, அதெல்லாம் வச்சுக்கிட்டு வெவ்வேறு ஆங்கிள் எடுப்பாங்க. போராட்டத்துக்கு முதல் முறையாக வர்றவன் ஓடி போயிடுவான். என்னடா இது, இன்னொரு எங்கேயோ ஹென்ரியை நம்பி நம்ம ஒரு இடத்துக்கு வந்தவங்க இத்தனை பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்களே, இத்தனை பேர் குறிச்சிட்டு போகிறானே, இவெல்லாம் போலீஸாக இருக்கிறானே, இதில் வேற யூனிஃபார்மோட வேற செய்வான். சாதாரண மக்களுக்கு, தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பயத்தின் காரணமாக இதில் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு, ஒரு வழக்கு போச்சுன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வெவ்வேறு சிக்கல்கள் இருக்கின்ற காரணத்தினால இந்த பையன் எங்கேயோ வரானா இவன் பின்னாடி நம்ம போகக்கூடாதுன்ற ஒரு தீர்மானத்துக்கு வந்துருவாங்க. நம்ம பார்க்கும்போது நல்லா பேசுவாங்க, நம்ம பார்க்கும்போது நல்லா சிரிச்செல்லாம் பேசுவாங்க. ஆனால் பார்த்தாலே ஒரு 10 அடி தூரத்தில் நிற்பாங்க. இந்த டிஜிட்டல் டெக்னாலஜியை நீங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த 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 புரோட்டோகாலில் கூறுகிறாரு. மூணாவது, ஒரு hand book for law enforcement officials இந்த புரோட்டோகாலில் கொண்டு வந்திருக்காங்க. தமிழக அரசு இந்த ஐநா சபையினுடைய அந்த புரோட்டோகால்ஸ் விதமாக தமிழகத்திலும் அதை அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு அரசாக இருக்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவதாக, எழுத்தாளர் என்ற muthukrishnan வெறும் எழுத்தாளர் கிடையாது, அவர் ஒரு மனித உரிமை காப்பாளர் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். எல்லா எழுத்தாளர்களும் மனித உரிமை காப்பாளர்கள் கிடையாது. ஆனால் மக்களுடைய உரிமை சார்ந்த கட்டுரைகளை எழுதக்கூடியவர்கள், கதைகளை எழுதக்கூடியவர்கள், புத்தகம் எழுதக்கூடியவர்கள் மனித உரிமை காப்பாளர்கள்.
அவர் மனித உரிமை காப்பாளர் என்று இந்த நேரத்தில் நான் கூறி, அவருக்கு எழுத்தாளர் என்ற ஒரு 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 நிலை இருந்தாலும் மனித உரிமை காப்பாளர் என்ற முறையில் தமிழகத்தில் மட்டுமல்ல தேசிய ரீதியில் பல எழுத்தாளர்கள் அவர்கள் எழுத்தின் காரணமாக அவர்கள் தொடர்ந்து அவருடைய உரிமை மறிப்பு பல விதங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மேடை அதுக்காக நான் மாற்ற விரும்பவில்லை. அதுபோன்ற பத்திரிகையாளருக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனித உரிமை காப்பாளராக முத்துகிருஷ்ணன் இருக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் அவரை விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இறுதியாக அரசினுடைய பிரதிநிதி அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த புத்தகம் இதை நம்மை போன்றவர்கள் படிக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இல்லாமல் மட்டும் இல்லாமல் இந்த புத்தகம் கண்டிப்பாக அனைத்து ஆசிரியர் கல்லூரிகளிலும் அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்க வேண்டும். ஆசிரியருடைய நிலைப்பாட்டை பற்றி பிரபாகரன் பேசிவிட்டார். ஆசிரியர்களுக்கு போராட்டத்தில் பல பேருக்கு நம்பிக்கை கிடையாது என்று அவர்கள் வாங்குகின்ற சம்பளத்திற்கு பல போராட்டங்கள் காரணமாக இருந்தது. ஆனால் அவர்கள் இன்று சம்பளம் வாங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் போராட்டங்களை நம்பிக்கையற்றவர்களாக தான் இன்று அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள் இவர்களுடைய பயிற்சி நிலையங்களில் கண்டிப்பாக அறிமுகம் செய்ய வேண்டிய ஒரு புத்தகம் இதான். இது கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த போராட்டங்களில் பலியானவர்கள் இங்கே அமர்ந்திருக்காங்க. நம்ம கல்லூரி ஒரு பணியாளரை என்னால் பார்க்க முடிகிறது. ஒன்று. இரண்டாவது, உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வி நிறுவனங்களில் அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு புத்தகமாக இந்த புத்தகம் கண்டிப்பாக இருக்கும். இந்த எதிர்கால சமுதாயத்தை பற்றி, இன்றைய இருக்கக்கூடிய மாணவர்களை பற்றி கூறினாரே ஒரு பேராசிரியர், அது மாற வேண்டும் என்றால் இது போன்ற புத்தகங்கள் அரசு உதவி பெற்று நடக்கின்ற கல்லூரிகளாவது மினிமம் எய்டட் காலேஜஸ்லையாவது அறிமுகம் செய்யப்படுகின்ற ஒரு புத்தகமாக இந்த புத்தகம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, போராட்டங்களின் கதை என்பது பல போராட்டங்களுடைய கதைகளை இன்னும் கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. அவர் இது ஆரம்பம்தான், இன்னும் 2 புத்தகங்கள் வருவதற்கு எனக்கு சரக்கு இருக்கு என்று கூறியிருக்கிறார். ஆகவே நீங்கள் இந்த புத்தகத்தை மட்டும் வாங்குவதற்கு தயாராகாதீர்கள், எதிர்காலத்தில் இன்னும் 2 புத்தகங்கள் வாங்குவதற்கு தயார் நிலையில் இருக்கு. நீங்களும் அவருடைய புத்தகத்தை படிப்பதற்காக, பேசுபவர்களை கேட்பதற்காக வந்தவர்களாக மட்டும் இல்லாமல் அவர் கூறிய போல் போராட்டங்கள் நடக்கக்கூடிய இடங்களில் எதற்காக மக்கள் போராடுகிறார்கள், என்ன கோஷத்தை வைக்கிறார்கள், எதற்காக இந்த போராட்டங்கள் நடக்கின்றன, யார் இந்த போராட்டங்களை நடத்துகிறார்கள் என்றெல்லாம் பார்த்து நின்று கேட்கின்ற நபர்களாக நீங்களும் மாற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். பல இடங்களில் பல பொது காரியங்களுக்காக போராட்டங்களை நாங்கள் பங்கேற்கக்கூடிய நேரங்களில் வருபவர்கள் இந்த இடத்துல வேகமாக போகின்ற காட்சிகளை பார்த்து நொந்து போயிருப்போம்.
காரணம், இந்த இடத்துல நிற்கக்கூடாது, நின்னா அது ஒரு ஒரு ப்ராப்பர் சைன் இல்லை. போராட்டத்தின் காரணமாக தொடர்ந்து நடத்தியதன் காரணமாக நான் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனம் இன்று மூடப்பட்ட நிறுவனமாக ஆக்க வேண்டும் என்று அரசு முடிவு செய்தது. ஆக்க வேண்டும் என்று சிபிஐ வழக்கு தொடர்ந்தார்கள். நீ என்ன வேணுமானும் செய், மனித உரிமைக்காக செய்கின்ற பணியை நாங்கள் தொடர்ந்து செய்வோம், தொடர்ந்து செய்வோம், தொடர்ந்து செய்வோம் என்ற வெறியுடன் அதுவும் ஒரு porattam. இந்த அரசுக்கு எதிராக இது போன்ற பணிகளை நீங்கள் தடுக்குவதற்கு சட்டத்தை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் நாங்களும் சட்ட ரீதியான வழிமுறைகளை தொடர்ந்து இந்த போராட்டங்களை வெவ்வேறு வடிவங்களில் கொண்டு செல்வோம் என்ற உறுதியுடன் நாங்களும் எங்கள் பணிகளை கொண்டு செல்கிறோம். நீங்களும் இது போன்ற போராட்டங்களில் பங்கேற்பு செய்யக்கூடியவர்களாக நல்ல தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அந்த நல்ல தமிழகம் வெறும் கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் மட்டும் உருவாக்க முடியாது. இது போன்ற களத்தில் போராட்டங்களின் மூலமாக தான் பெற முடியும் என்பதுதான் எங்களுடைய வாழ்க்கை கதை என்று கூறி muthukrishnan மறுபடியும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.